Hello sir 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 sir,
என் பாட்டை இதுக்கப்புறம் எவனுமே யூஸ் பண்ணக்கூடாது. யூஸ் பண்ண நான் கேஸ் போடுவேன், சட்ட ரீதியா நான் சிக்கிப்பேன். என் பாட்டை வச்சு நீங்க ஃபேமஸ் ஆகணும்னு பாக்குறீங்களா? என் போட்டோ கூட யூஸ் பண்ணக்கூடாதா நீங்க?
ஃபோட்டோ யூஸ் பண்ணக்கூடாதா சார்? என்ன சார் சித்தா சார் போயிட்டீங்க நீங்கள், ஃபோட்டோ யூஸ்
யோ, என் பாட்டை ஏன் போடுறீங்க நீங்க? என் பாட்டு போட்டு நீங்க சம்பாதிப்பீங்களா? அந்த காலத்துல நான் எப்படி இசையமைச்சு வந்தேன்னு தெரியுமா சார்?
தெரியும்
ஒரு வேளை சாப்பாட்டு எப்படி கஷ்டப்பட்டு வந்தேன்னு தெரியுமா? நீங்க நோவாம இது போட்டு போயிடுவீங்களா? இப்போ என் பாட்டு யூஸ் பண்ணக்கூடாதா?
சார்.
யூஸ் பண்ணக்கூடாதியா?
யாரா அந்த பைத்தியக்காரன்
சார்? இல்ல சார், ஏதாவது உங்க பாட்டு இப்ப படத்துலலாம் வந்துச்சுன்னா உங்க பாட்டு ஃபேமஸ் ஆகுதே சார்.
யோ, என் பாட்டை போட்டு உன் படத்துக்கு நீ ப்ரொமோஷன் பண்ணிக்கிறியா? அப்படி சொல்லியா?
இவனை கொன்னுடலாமா?
சார்?
இல்ல சார், உங்க பாட்டு அடுத்த தலைமுறைக்கு தெரியுது, அதுக்காக தான்.
அடுத்த தலைமுறைக்கு தெரியுதுன்னு சொல்லாதயா.
புதஞ்சு போனத
இப்போ உங்களால பாட்டு எழுத முடியல, என் பாட்டை வச்சு நீ உன் படத்தை வச்சு படத்தை ஓட்டிடலாம். உனக்கு ஸ்கிரீன் பிளே எழுதுக்கு ஒரு இதுவும் இல்ல, கதை எழுதுக்கு துப்பு இல்ல, என் பாட்டை வச்சு படத்தை ஃபுல்லா ஒரு 4 பாட்டை போட்டு ஓட்டிடலான்னு பாக்குறீங்களா?
சார், நீ வந்து குறிப்பிட்ட அந்த டைரக்டர் சொல்றீங்களா?
எந்த டைரக்டர் இல்லையா, எவனுக்குமே இப்ப இது பண்ணல, எவன் எடுக்கிறான் படம் ஒழுங்கா?
சரி சரி சார், நீங்க ரொம்ப கோவமா இருக்கீங்க.
அப்போ இந்த காலத்துல யாருமே படம் ஒழுங்கா எடுக்கிறது இல்லையா சார்?
இல்லையா, எங்கயா ஓட்டு போனா 100 நாள் வச்சு நான் பாட்டை இது வரலாம்.
நீங்க மியூசிக் பண்ண படம்லாம்
200 நாளையா ஓச்சு, 365 நாள் ஓடிக்குதியா?
ஓ, வியாதி முத்தி போச்சுதா?
இப்போ என்ன கடைசியா இப்ப என்ன உங்க போட்டோ யூஸ் பண்ணக்கூடாது?
ஓ, எதுவுமே என்னை பத்தி ஈ கூட யூஸ் பண்ண முடியாதா நீ? ilayaraja ஈ கூட யூஸ் பண்ண முடியாதா நீ?
ஈ கூட யூஸ் பண்ணக்கூடாதா? லயராஜான்னு கூப்பிட்டா நல்லா இருக்காதே சார்.
என் பாட்டை இதுக்கப்புறம் என் அனுமதி இல்லாத எவனுமே கேட்க கூடாதியா.
கேட்கவே கூடாதா?
கேட்க கூடாதுன்னா கேட்க கூடாதியா.
என்ன எந்த பிளாட்ஃபார்ம்லயும்
எதுலயுமே யூஸ் பண்ண கூடாதியா.
கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்யா. இப்ப சொல்றேன், எழுதி கொடுக்குறியா? எழுதியா?
அப்ப எழுதிடலாம்ல இதே போல பேப்பர்.
எழுதியா?
ஓகே ஓகே சார், ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி. போயிட்டு வாங்க. அண்ணே அண்ணே எங்க இருக்க? இந்த பயலுக்கெல்லாம் என்னண்ணே, நம்ம ராஜா அண்ணே எங்கண்ணே இருக்க? என்ன இது கண்ணு மட்டும் கூசுதே?
ஒரு நிமிஷம்.
ஏன் என்னாச்சு?
இது கிளார் அடிக்குது.
ஓ அண்ணன் தானா? அண்ணே அண்ணே
டேய், ஏன்டா இவன் வர்ற?
அண்ணே எந்திருண்ணே. என்னண்ணே நீனு புத்தி போதா பாரு, இங்க ஏனே உட்காந்துருக்க?
ஐயோ, வயசான காலத்துல
எந்திரிண்ணே. ஏய் என்னண்ணே? ஐயோ ஐயோ அண்ணன் எனக்கும் வயசாயிடுச்சுண்ணே, தயவு செஞ்சு எந்திருண்ணே. என்னண்ணே இப்படி பண்ற? எனக்கு இப்போ நான் ஒரு விஷயம் தெரிஞ்சாகணுண்ணே.
சொல்றேன்.
அதாவது உங்க பசங்க ஓவரா பண்றாங்க என்ன.
யாரு?
அவன் தானே ராஜா.
என்ன அவன் பண்ண மாட்டானே அந்த மாதிரிலாம்.
ஆமாண்ணே, அவன் ரொம்ப ஓவரா பண்றான். நான் எனக்கு பிடிக்கலண்ணே அவன் பண்றதெல்லாம். நான் எவ்வளவு பெரிய ஆளு, நான் எவ்வளவு ப்ரோக்ராம்லாம் ஜட்ஜா இருக்கிறேன். அவனை வர சொல்லுண்ணே, இன்னைக்கு நம்ம பேசி தீக்கணும். ஆமா.
ஏன் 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 டென்ஷன் ஆகுற? என்ன?
ஏ சொட்ட சாரி சாரி சார், தெரியும் தெரியும். எனக்கு அப்பப்போ கோவம் வரும்னு தெரியாதானே? நீ அவனை கூப்பிடுன.
எங்கடா இருக்கான் அவன்?
ஏய் வாடா. ஏய்
அட பாவி, இவ்வளவு கோவக்காரன் நம்மளுக்கு தெரியாம போச்சே.
அண்ணே, நாம 90கள்ல 80கள்ல எப்படி பிரமாதமான பாட்டு போட்டுக்கிட்டு இருந்தோம்.
இதுவரை இல்லாத உணர்வு இதயத்தை உண்டாக்கும் கனவிது.
அவன் நம்ம பாட்டை எப்படி கேட்டுக்கிட்டு இருந்தோம். அண்ணே அண்ணே நீ பேசுன.
ஐ சித்தப். Well,
இங்க பாருங்க, இந்த மாதிரிலாம் பேச வேணாம்னு சொல்லுங்கண்ணே.
சித்தப்,
நம்ம பையன்பா, காலம் மாறுது, அதுக்கேத்த மாதிரி மாறுப்பா.
யோ
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
சாரி சாரி சாரிண்ணா, சாரி
என்னது அண்ணடா?
என்ன?
சாரி.
யோ டாடி, சி டாடி, என்ன டாடி உங்களே திட்டுறாரு அவரு? டாடி டாடி, முக்கியமான விஷயம் பேச வந்தேன். என் ஃப்ரெண்ட்ஸ், வெல் my friends ஒரு 5 மெம்பர்ஸ் இருக்காங்க.
தமிழ் வராதா?
லிட்டில் பிட்
எனக்கு தானே பொந்த.
அந்த டவுட் எனக்கும் இருக்கு டாடி. ஒரு 5
உங்க இன்னொரு பையன் எப்படி வீட்டுல அடங்கி இருக்கான்?
போய் அந்த ஆளை பிபி செக் பண்ணிட்டு வர சொல்லு.
இருப்பா இருப்பா.
அந்த ஆளை இப்ப என்னது கத்தினுக்கிறான் அந்த ஆளு.
ஏன் ஏன் வயசான காலத்துலயா
ஆமா இவரு சாரிண்ணா சாரி, தெரியாம உங்களை வேற சொல்லிட்டாங்க.
எத்தனை வாட்டி தானே இது பண்ணுவ?
சரி கேளு, சரி கேட்க, நான் அமைதியா இருக்கேன்.
டாடி டாடி
உள்ளுக்குள்ள உனக்கு எதனா இருக்கா அண்ணனை பத்தி இது மாதிரி பண்ணணும் இந்த சான்ஸ்ன்னு?
இருக்கு இருக்கு.
சித்தப்பாப்பா ஒரு மரியாதை இல்லையா?
அவங்க நான் மண்டை சூடு அப்படின்னு வெளியில பேசுறாங்க, நான் பேசல டாடி.
அண்ணா ஐயோ சாரி அண்ணா, தெரியாம சத்தம்.
Daddy
Sir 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 அண்ணா
நம்ம பையன், நம்ம பையனை நம்ம என்ன பண்ணோம்?
நம்ம தானே வளர்த்துடணும்.
விளையாடணும், வளர்த்தணும். விளையாட்டுக்குள்ள காலம்.
நீ இப்படி யோசிக்கிற, நீ இப்படி யோசிக்கிறல்ல, அவங்க பையன் உன்னை பத்தி என்னெல்லாம் பேசுறான் தெரியுமா?
என்னது
இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட்.
ஐயா அவன் பொய் சொல்றானே.
உங்க அப்பாவை நான் பேசுவேன், எங்க அப்பாவை நீ பேசுன்ட்டு.
அவன் வேற யாரும் இல்ல சிம்ரன், அவன் என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு. அப்ப இருந்து அவன் குடும்பத்தை நான் கவனமா பேசுவேன், என் குடும்பத்தை அவன் ரொம்ப கவனமா பேசுவான்.
அண்ணே நான் எப்படி பேசுவேன் உங்களுக்கு தெரியும்ல அண்ணே.
வணக்கம் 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 வணக்கம்.
அண்ணே ஓவரா இமிடேட் பண்றானே அண்ணே.
அதுவே 30 வாட்டி பேசுவான் டாடி.
பெருமையா சொல்றியா இல்ல கலாய்க்கிறியா?
ஏய் என்ன திமிர சார்
பார், இது பார், இந்த ஆளு, இது பாரு டாடி,
பிபி செக் பண்ணணும் போறோம்.
நீயே ஒரு மண்டை சூடு.
சரி, என்ன
இல்ல இல்ல சொல்றேன், இல்ல டாடி, உங்களோட மண்டை சூடாகிற அந்த நீங்களாவது இந்த பத்திரிகையாளர்களா அதிகபட்சம் உனக்கு அறிவு இருக்கான்றோட போயிடும்.
பாத்தீங்களா?
இந்த ஆள்ல ஏ
சார் நான் வந்து என்ன கேட்கறேன்னா,
கேளுல நீ ஃபர்ஸ்ட் சொல்லுப்பா.
என் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 5 பேர் இருக்காங்க.
சரி,
ஆக்சுவலி உங்களோட ஒரு முக்கியமான ஒரு 5 பாட்டை ரீமிக்ஸ் பண்ணி படத்துல போட.
தரக்கூடாதுனே தரக்கூடாது தரக்கூடாதுனே. இவனுக்கு மட்டும் பாட்டு, வேற எந்த மியூசிக் டைரக்டரும் பாட்டு கொடு.
டாடி
என் பையனுக்கு நான் பாட்டு கொடுக்கக்கூடாதா?
போடு போடு daddy.
வெளி டைரக்டர்னா பரவாயில்ல, என் பையனுக்கு பாட்டு கொடுக்கக்கூடாதுன்னா என்ன இருக்கும் இருக்கு உனக்கு?
Rowdy baby, rowdy baby, baby rowdy baby rowdy baby.
நான் வந்து பாட்டை வந்து இது பண்ணி சம்பாதிக்கிறேன்றது உனக்கு ஒரு இது, நான் வளர்ந்துனே போறேன்றது உனக்கு ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்கு.
போயா பொக்லைன் முக்கா.
சரிண்ணே
வேற வெளி டேரக்டர் கேளு சொல்றான், பையனுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு என்ன அர்த்தம்?
சரி.
உனக்கு என்ன என்ன ஏதோ உள்ள இருக்கு, உனக்கு என்ன?
நான் வெளியில எவ்வளவு சேனல்ல இன்டர்வியூ கொடுக்குறேன், என்னென்ன பேசுறேன், உன் பாட்டை யூஸ் பண்ணக்கூடாது.
அதாவது உனக்கு வந்து இப்ப எந்த வாய்ப்பும் இல்ல, என் பாட்டு தான் இப்ப ட்ரெண்டிங்ல இதை யூஸ் பண்றான், உனக்கு வந்து வேற எதுவும் இல்ல, அதனால ஜட்ஜா உட்கார வச்சுக்கிறான். அந்த இது வந்து என்ன கேட்டுக்கிறீங்க,
அண்ணா என்னண்ணா இவ்வளவு வெளிப்படையா பேசுற?
அவன் இருக்குது சொல்றான். அப்ப நீ அந்த மாதிரி தானே வந்து காட்டிட்டு இருக்க, பையனுக்கு பாட்டு கொடுக்கூடாதுன்ற
கூட கூட இன்னொருத்தன் கருப்பு கண்ணாடி.
அண்ணா அவன் என்னென்ன துரோகம் பண்ணியிருக்கான் உனக்கு?
என்னையா துரோகம்? பையன் எப்படியா அப்பனுக்கு துரோகம் பண்ணுவான்?
அவன் எத்தனை கல்யாணம் பண்ணியிருக்கான், இப்ப என்னென்ன பண்ணியிருக்கான்?
ஓ, அது அவனோட உரிமையா, அவன் சொந்த பிரச்சனை, அதை கேட்கறது நீ யாரியா?
அப்பா டாடி டாடி உனக்கு அறிவில்ல நினைச்சேன், இவ்வளவு அறிவோட பேசுறேன் டாடி.
நான் அப்ப நானே கேட்கல.
ஏய் என்ன பெரிய இவனா நீ? நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சித்தப்பா மாதிரி நடந்தது, சித்தப்பா மாதிரி நடந்தது. இந்த காலத்துல அதெல்லாம் கண்டு காணாம இருக்கணும் ஐயா.
சரி சரி, சித்தப்பா சித்தப்பா மாதிரி தானே இப்ப நான் சித்தப்பா ஒரு கட்டிங் போடுவோமா?
என்ன மகனே இப்படி கேக்குற? வா மகனே.
ஒரு இது விட்டா நீ ஓவரா இது பண்ணுவியா? அப்ப முன்னாடி வேணாம், இதான் இருந்தாலும் தனியா போய் பாரு.
சரி சரி திரும்பு.
சரி திரும்பிங்க.
ம்
ஏய் ஃபூல், அவன் நம்மள கலாய்க்கிறான்டா.
நான் அப்பப்ப அப்படிதான் பேசுவேன்.
ஓகே ஓகே தெரியும்.
அவன் அந்த ஆள் பாட்டெல்லாம் நீ என்ன அவன்கிட்ட கேட்க
அது
ரெண்டு பேர் பேசி வச்சு வந்துக்கிறீங்களா? அண்ணனை வந்து இது பண்ண நான் இந்த மாதிரி சொல்லுவேன், நீ இந்த மாதிரி சொல்லுவேன்றது பேசி வச்சு வந்துருக்கிறீங்களா?
ஆமா பெரிய இவரு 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 பேசி வச்சு வர
என்ன வேண்டா சொல். ஏய், யார சொல்ற?
அவரை சொன்னேன்.
என்னதான் சொல்றான்? ஏய் ஏய் என்ன நான் அண்ணனுக்கு மரியாதை கொடு.
எனக்கு என்ன சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன அவார்டு கொடுத்துக்கிறாங்க எனக்கு? இந்த மாதிரி ஒரு மரியாதை இல்லை.
ஆமாங்க.
தமிழ்நாடு சிஎம் ஆகிறதுக்கு எனக்கு இது பண்ணாங்க. நான் தான் அந்த கலை மற்ற இது வந்து வளர்க்கணும்.
யோ யோ உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, உனக்கு அவ்வளவுதான்.
ஏய் ஏய் எவன்டா நீ ரோட்ல போறவனா நீ கண்ட மாதிரி கேக்குற?
சரி சரி.
சிஎம் அவர நான்.
அது சிஎம், நீ டெப்டி சிஎம் ஆவாடா?
ஆனா அந்த ஆசைலாம் எனக்கு இல்லை டாடி. துபாயில போய் செட்டில் ஆயிடணும், அதுதான் என்னோட ஆசை.
அப்ப நீங்க ரெண்டு பேரும் எல்லாம் பண்ணிடுவீங்க.
ஆயிட்டேன்.
அப்ப நானு என் பிள்ளைங்க
உன் புள்ள இப்பதான் கோட்டுன்னு படம் எடுத்தான், அது கூட ஒழுங்கா எடுக்க தெரியல. ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ண தெரியுதா? செட்டில் ஆக தெரியுதா?
என்ன என்னண்ணே
நேத்து வந்தவன் அட்லி, அவன் செட்டில் ஆகுறான் தெரியுமா?
யோ, என்ன அட்லி? அவன் இருக்கிற இட்லி எல்லாம் துட்டு துட்டு போட்டு படம் எடுக்கிறான், அவன் அட்லியா?
அப்ப கூட சம்பாதிச்சான்ல.
என்ன சம்பாதிச்சான்?
இவரு மட்டும் என்ன, இவரு காப்பி
ரோட்ல என்ன வியாபாரம்? ரெண்டு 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 பையனை வச்சுக்கிறாயா?
கேளுண்ணே.
ரெண்டு படம் இது பண்ணிக்கிறான்.
ரெண்டு பையன் வந்து உருப்புள்ள டாடி. அது மட்டும் என்ன, அது வந்து ஒரு ஹாலிவுட் படத்தோட டூப் அது.
ஓ, கிரவுண்ட் பறக்கிற மாதிரி எவனா எடுத்து வச்சுக்கிறானா? இது வரையும் இந்த சினிமா இதுல வந்து விஜய் வச்சு யாருன்னா அது மாதிரி பறக்கிற மாதிரி எதுனா ஷூட் எடுத்துக்கிறானா?
குருவி குருவி படத்துல பிறப்பாரு.
டாடி, ஒருவேளை நீங்க திருப்பி மண்டையா போட்டீங்கன்னா அப்ப போட்டோ யூஸ் பண்ணலாமா வேணாவா?
ஏய் என்னடா என்னடா அபசகோணமா பேசுற?
இல்ல டாடி கேக்குறேன், ஸ்டேட்டஸ் வைக்கிறதுக்கு.
இல்லண்ணே, அவன் என்ன கேக்குறான்னா, ஒருவேளை நீ செத்துட்டேன்னு வச்சுக்கோவேன், அப்போ ஆளு எனக்கு
ஏய் உனக்கே கேட்கிறேன் நானு, உனக்கே கேட்கிறேன். என் மரியாதை வேணாம். என்ன இருந்தாலும் நீ தானே ரத்தம், அதுக்கப்புறம் தான் நான் இவன்.
நன்றி. ஆமா, நம்ம ரெண்டு பேரும் எவ்வளவு கஷ்டப்பட்டு 90ல 80கள்ல நாங்க ரோட்ல எல்லாம் நின்னு மியூசிக் போட்டோம் தெரியுமாடா?
அப்ப கூட ஆமா, 80கள்லாம் இது கிடையாது, ரோட்ல தான் நின்னு போட்டாகணும். இது ஒரு இதுவா? நான் கூட 80ல பிறந்தனா ரோட்ல தான் போட்டிருப்பேன் மியூசிக்.
அண்ணே திமிரா பேசுறானே, திமிரா பேசுறான்.
நான் மியூசிக் போடாம நான் சம்பாதிக்காம இந்த தெனாவட்டு திமிரெல்லாம் வந்திருக்குமா உனக்கு?
ஆமாண்ணே.
ஏன் எப்படி வந்துச்சு உனக்கு இந்த இசை இதுவெல்லாம்? ஏன் நான் இல்லாம வந்துருச்சா இல்ல உன் சித்தப்பா இல்லாம வந்துருச்சா?
ஆஹா, இல்ல இல்ல, எம்எஸ்வி.
இது
நான் அவர் மியூசிக் கேட்டுதான் எம்எஸ்வி மியூசிக்.
என்னது எம்எஸ்சியா?
ஆமா,
எம்எஸ்சி பாட்டா போடுறேன் நீ.
திமிரா பேசுறான்.
என் பாட்டை எடுத்து அங்கங்க கொஞ்சம் பிச்சு போட்டு கொரட்டா மாதிரி காத்த ஓட்டுங்கிற.
எங்க அண்ணன் போட்ட பிச்சையில தானே நீ வாழ்ற.
இது இருங்க இருங்க, ஏன் இப்படி வந்து இது சீரியல் மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க?
உனக்கு இப்ப என்ன வேணாம் சொல்லிட்டு போ.
நான் என்ன சொல்றேன், இப்ப உங்க பாட்டு அப்போ வந்து ஹிட் ஆகாத பாட்டு தான் இப்ப ஹிட் பண்றோம்.
சொல்லு.
ஹிட்டான பாட்டை வந்து ஹிட்டு பண்ணல. அப்ப ஹிட் ஆகாத பாட்டை நாங்க போட்டு போடு.
இட்டாவாத பாட்டா? அப்ப நீ இட்டாவாத பாட்டு நீ இப்ப போடு, இட்டாவாத பாட்டு போடு. என் பாட்டை எடுத்து நீ இட்டு அடிக்கிற?
போடு. யோ யோ மண்டை கோளாரே,
இவனும் ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
ஹிட்டான பாட்டை எதுக்கு மறுபடியும் போடணும்?
ஏய் பேசுறாய்க்குள்ள மண்டை கோளாறுன்ற அப்பனா
இல்ல சொல்றேன் டாடி.
சரி விடுங்கப்பா, விடுங்கண்ணே விடுங்கண்ணே.
ஹிட்டான பாட்டை எப்படி போடுறது?
ஆனா அவன் ஒரு சில உண்மையை சொல்றானே, நம்மளது கொஞ்சம் பாட்டு தான் இட்டு.
ஹிட்டாவாதான் போடுறது.
கொஞ்சம் பாட்டு இட்டா
இல்ல இல்ல கொஞ்சம்னா அதாவது 50 பாட்டு இட்டுனா 50 பாட்டு தெரியல யாருக்கும்.
கொஞ்சம் மைனாக்களே.
இவன் பாரு, கொஞ்சம் பாட்டு இட்டேன்னா இவன் பாரு பாட்டு பாட்டு நம்மளை கலாய்க்கிறான்.
ஏய், நான் மியூசிஷியன் மேன்.
தேவையில்லாம இவனை ஃபர்ஸ்ட் வெளியே அனுப்புன. இவனுக்கு நீ கொடுத்தா
ஏய் ஏய், இந்த பாரு,
சரி ஐயா, கொஞ்சம் பாட்டு இட்டுன்ற, அப்ப வேற யார் பாட்டு எடுத்து போட வேண்டியதானே இப்போ? வேற அந்த காலத்துல அந்த
வித்யாசாகர் தான் போட்டிருக்குமே.
போடுறாங்களே
காலத்துல வேற என் கூட வேற என் கூட யார் இருந்தது அந்த
வித்யாசாகர், தேவா,
அத வித்யாசாகர்
காலத்துல?
தேவா, வித்யாசாகர் இப்ப வந்தாரா?
வித்யாசாகர்லாம் இப்போ வந்தான். வேற எப்பயா சொல்லியா படம் சொல்லியா?
யோ
என்ன அண்ணே
80 70கள வித்யாசாகர் வித்யாசாகர் ஜுக்கு ஜுக்கு ஜுக்குன்னு நின்னாயா?
வந்தாரு. ஜெய்ஹிந்த் ஜெய்ஹிந்த்
அண்ணா 90கள்ல வித்யாசாகர் வந்தாருண்ணே.
90 இப்பயா நம்ம 70ல இருந்துயா?
ஜெய்ஹிந்த்.
ஆமா ஆமாண்ணே,
அன்னக்கீலி உன்ன தேடுது.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார்.
அது எப்பயா வந்துச்சு?
ஆமாண்ணே கரெக்ட்ண்ணே.
வித்யாசாகர் என்னயா வச்சிருந்தாரு? ஸ்கூலுக்கு போயிருந்தாருப்பாயா. கோபப்படாது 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 கோபப்படாது.
அண்ணே நீ ஃபர்ஸ்ட் அவனை வெளியே தள்ளுண்ணே, அப்பதான் நம்ம வந்து இது பண்ண முடியும். நீ வெளியே போக சொல்லுண்ணே.
நம்மளுடைய அண்ணன் தம்பி பாசத்தை பிரிக்க பாக்குறான்.
பாரு, கடைசியா ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்க.
நீ கடைசியா சொல்லாத, முதல்ல சொல்லு
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
நீ ஃபர்ஸ்ட்
முதல்ல சொல்றது வந்து கேட்க மாட்டேன்ற, கடைசியா சொல்றேன் கேட்டுக்க.
சொல்லு.
திருதிப்புன்னு நீ வந்து ஸ்டுடியோக்கு போற, கார் எடுத்துட்டு நல்லா மங்களகரமா போற
வீட்லயே பண்றேன், நான் ஏன் ஸ்டுடியோக்கு போனோம்?
இல்ல ஸ்டுடியோக்கு தான் போனோம்.
சரி போறேன்.
போகும்போது கார்ல நல்லா போயிட்டு இருக்க. அந்த டைம்ல இன்னொரு மியூசிக் டைரக்டர் பாட்டு கேட்டுட்டே இருக்கும்போது ஆக்சிடென்ட் ஆயிடுது உனக்கு.
சரி
ஆக்சிடென்ட் ஆகி செத்துட்டேன்னு வச்சுக்க, உனக்கு கொல்லி நான் தான் வைக்கணும், அந்த ஆள் வைக்க மாட்டான்,
நான் என்ன ஒரு மியூசிக் டைரக்டர் பார்க்க போனோம்?
<laughs> போடா, நான் கொல்லி வச்சுக்கிறேன் அந்த அண்ணனுக்கு.
தெரிஞ்சுக்க.
ஏய் எலக்ட்ரிக் மிஷின்ல நான் இது பண்ணிக்கிறேன் போய் தம்பி பண்ணணும்.
ஏய் எங்க அண்ணனுக்கு நான் கொல்லி வைப்பேன்டா, போடா. ஏன் ஏன் என் பிள்ளைங்க இருக்காங்கடா, நீ போடா, வெளியே போடா, போடான்ற.
ஏற்கனவே கொல்லி கட்ட மாதிரிதான்.
என்ன போக சொல்றேன், போடா.
ஏய் துபாயில போய் தான் வாங்கணும், போடா நீ.
அண்ணே அவனை தொத்தி வச்சு விட்டேன், இருண்ணே ஒரு இது எடுத்துட்டு வந்துடுறேன். நான் வெளியே தான் துவச்சிருந்தேன், அதை இருங்கண்ணே.
அண்ணே இதுல ஒரு கையெழுத்து மட்டும் போட்டுறேன்.
ஏன் இது?
அண்ணே என்ன நம்பி போட மாட்டியானே?
உன்னை நம்பி போடாம இருப்பான்.
என்ன சொன்னாதானே இது நம்ம பாட்டை இனிமே எவனுமே யூஸ் பண்ணுவான். அப்ப யூஸ் பண்ணா அவனுக்கு பயங்கரமான கேஸ் போட்டு அவன்கிட்ட ஒரு 100 கோடி கறந்துக்கலாம்ண்ணே. நீ பொண்ணு இல்ல என் மேல நம்பிக்கை இல்லையா?
ஓ பச்சு பாத்துக்குவா. நம்பிக்கை இருக்கு, நம்பிக்கை இருக்கு.
பொண்ணு பொண்ணு பொண்ணு.
அடடா, இன்னைக்கு அமாவாசையா போச்சே. இன்னைக்கு எப்படி ஒரு நல்ல விஷயத்தை நான் பண்ண முடியும்?
நாளைக்கு போட்டுறேன்.
நாளைக்கு பௌர்ணமி.
பௌர்ணமி போடலாம்.
வேணாம் வேணாம், அதுக்கு அடுத்த மாசம் போடலாம்.
அடுத்த மாசமா?
தை மாசம் வந்தா நல்லா இருக்கும். உனக்கு நல்ல இது நடக்கும், நம்மளுக்கு நல்லதுதான்.
ஆமாண்ணே, நீ சொன்னா நல்லா தானே.
வேணாம் வேணாம், நீ காலைல மட்டும்
Later.
எப்படியாவது அவன்கிட்ட சொத்தை வாங்கலாம்னு பார்த்தா முடியும்.
நான் சித்தப்பு கையெழுத்துலாம் போட்டு வாங்கிட்ட சொத்து.
நீ உன்னை வெளியே தானே போக சொன்னாரு.
இல்ல இல்ல, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு போல அவங்க கிட்ட. என்ன நான் சொத்துலாம் எழுதி வாங்கிட்டியா?
என்ன என்ன? இல்ல,
என்ன சொன்னா?
கையெழுத்தே போட மாட்டான்டா அவன்.
போடுற மாதிரி போயிட்டு அமாவாசை பௌர்ணமி.
ஆமா,
இன்னைக்கு அமாவாசையே இல்லை சித்தப்பு, அது தெரியுமா?
என்னடா சொல்ற?
நீ மக்கு.
ஏ அப்பெல்லாம் சொல்லாத. அடுத்த மாசம் எங்க அண்ணன் போடுவார். தை பிறந்தா வழி பிறக்கும். எங்க அண்ணன் சொல்லியிருக்காரு, பிறக்கும்.
அடுத்த மாசம் இல்ல, 100 மாசம் ஆனாலும் அந்த ஆள் போட மாட்டான். அடுத்த மாசம் போனா என்ன தெரியுமா சொல்லுவான்? பொங்கல் சீசனு போடக்கூடாதுன்னுவான். பிப்ரவரி மாசம் போனா என்ன தெரியுமா சொல்லுவான்? வேலண்டைன்ஸ் டேக்கும் நமக்கு என்ன சம்பந்தம், வேலண்டைன்ஸ் டே போடக்கூடாது அப்படின்னுவான்.
அவனை அப்ப போட்டு தள்ளிடலாமா பேசாம?